Tamil cinema வில் உழைப்பினையும் ஈடுபாட்டையும் செலுத்தினால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்பதற்கு சிவகார்த்திகேயனும் ஒரு உதாரணம். சிறிய கதாபாத்திரத்தில் cinema விற்குள் என்ட்ரி கொடுத்த சிவகார்த்திகேயன் அதன் பின்னர் கதாநாயகனாக உருவெடுத்தார். சின்னத்திரையில் தனக்கான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிய அவர் அதனை வெள்ளித்திரையிலும் அறுவடை செய்தார். ஜனரஞ்சகமான கதைகளில் நடித்து வந்த சிவகார்த்திகேயன் இன்று வளர்ந்து வரும் கதாநாயகன் என்ற கட்டத்தை கடந்து ஸ்டார் வேல்யூ உள்ள கதாநாயகனாக மாறிவிட்டார். சண்டை காட்சிகளுக்காக மெனக்கெடுவது, நடன காட்சிகளுக்காக தனியாக கிளாஸுக்கே போவது என தன்னை மிக தீவிரமாக தயார்படுத்திக் கொண்டார். ஒரு கட்டத்தில் ஆக்ஷன் படங்களில் அதிக அக்கறை செலுத்திய சிவகார்த்திகேயன் இன்றைக்கு ஒரு மாஸ் நடிகராகவே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவரது நடிப்பில் வரும் தீபாவளிக்கு amaran படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படம் வீரமரணம் அடைந்த இந்திய ராணுவ வீரர் தமிழ்நாட்டினைச் சேர்ந்த முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தியது. இந்த படத்தினை தொடர்ந்து தற்போது இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் தயாரிப்பில் பக்கா ஆக்ஷன் படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்தின் கதையை விஜய்க்காக முருகதாஸ் உருவாக்கினார் என கூறப்படுகிறது. தமிழ் cinema வில் ஒரு நடிகர் தீபாவளி பொங்கலுக்கு படங்களை ரிலீஸ் செய்கிறார் என்றால் அவருக்கு அதற்கான வசூல் இருக்கும் என்பதை அந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனம் நம்புவதால் மட்டுமே அவ்வாறு செய்வார்கள். இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்ட நடிகர்கள் மட்டுமே தீபாவளி பொங்கலுக்கு படத்தினை ரிலீஸ் செய்து வந்தார்கள். இப்படியான நிலையில் தனது படம் வெற்றி பெறுகின்றதோ இல்லையோ, தமிழ் cinema வில் தான் ஒரு தவிர்க்க முடியாத கதாநாயகன், கலெக்ஷன் உள்ள கதாநாயகன் என்பதை நிரூபிக்க தீபாவளி பொங்கலுக்கு படங்களை தொடர்ந்தும் ரிலீஸ் செய்து வருகின்றார் சிவகார்த்திகேயன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தீபாவளிக்கு பிரின்ஸ் படத்தையும் இந்த ஆண்டு பொங்கலுக்கு அயலான் படத்தினையும் ஏற்கனவே ரிலீஸ் செய்திருந்தார். இதில் பிரின்ஸ் படம் அட்டர் ஃபிளாப் ஆனது. அயலான் படம் தோல்வி படம் என கூறிவிட முடியாது. இப்படியான நிலையில் தீபாவளிக்கு Amaranil களமிறங்குகின்றார். படம் ஓடுகின்றதோ இல்லையோ, தொடர்ந்து தீபாவளி பொங்கலுக்கு படங்களை ரிலீஸ் செய்து வருகின்றார். அந்த வரிசையில் தற்போது amaran படமும் இணைந்துள்ளது. amaran படத்தினை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் செய்வதால் தமிழ்நாடு முழுவதும் அதிகப்படியான தியேட்டர்களில் ரிலீஸ் செய்ய அதிக வாய்ப்பிருக்கிறது. மேலும் amaran படத்தின் கதை உண்மை வரலாற்றை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளதால் மக்களுக்கு இந்த படம் நிச்சயம் பிடிக்கும் என படக்குழு நம்புகிறது. இதனால் படத்திற்கு அதிகப்படியான குடும்ப ரசிகர்கள் நல்ல வரவேற்பை கொடுப்பார்கள் என்பதால் இதனை திட்டமிட்டே படக்குழு தீபாவளியை குறிவைத்துள்ளது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் amaran படத்தினை ரிலீஸ் செய்வதால் தீபாவளிக்கு vidamuyarchi ரிலீஸ் ஆகாது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது.